அதான் அண்ணனுடைய வீடு. நிற்கிறாங்களா அந்த ஓட்டு வீடு, இந்த ஓட்டு வீடு தான். எனக்கு தெரிஞ்சு இந்த தெருவுலேயே அவர் வீடும் இன்னொரு ஒரு அது கொட்டகமா இருக்கு, அது மட்டும் தான் ஓட்டு வீடு. அப்படி இங்கிட்டு வாங்களேன். இது வீடு, அண்ணன் வீடு. அது தெரியுது. ரெண்டு வீடு, வீடு கூட கிடையாது. அண்ணனுடைய வீட்டுல இருந்து அந்த வீட்டை காட்டுங்க அப்படியே. அந்த வீட்டுல இருந்து அப்படியே பக்கத்துல திரும்பினீங்கன்னா பின்னாடி வாங்களேன். கேமரா மேன் நம்ம சொல்லிட்டே இருக்கணும்ல, வரமாட்டாப்புல. அப்படியே வந்தீங்கன்னா ரொம்பலாம் தொலைவு போக தேவையில்ல. இப்படி இது வயக்காடு. பாத்தீங்களா, இப்பதான் எல்லாம் அந்த ரோட்லாம் போட்டு தயார் பண்ணிருக்காங்க. இருக்கா அந்த பாருங்க, வரிசையா இருக்கு பாருங்க. அந்த அந்த பனைமரங்கள்லாம் ஏறி மாதிரி நொங்கெல்லாம் வெட்டுறது இதெல்லாம் செய்வாப்லையா இவருடைய ஊர்க்காரங்களாம் சொன்னாங்க. எப்படி நல்ல ஒரு ஊரா இருக்கு பாத்தீங்களா? வீட்டுக்கிட்டேயே இயற்கையோட இருக்கக்கூடிய ஒரு பகுதியாக இருக்கு. நல்லா இருக்குல்ல? வாங்க அப்படியே வீட்டுக்கு போவோம். ஒரு வழியா நம்ம 10 கோடி ரூபா மதிப்புள்ள அண்ணன் சீமாவுடைய வீட்டுக்கு வந்திருக்கோம். இந்த வீடு தான் 10 கோடி. ஏன்னா இது வந்து இந்த ஓடு வந்து அவ்வளோ காஸ்ட்லியானதான். இது வந்து ஏதோ அரபு தேசத்துல இருந்து இந்த ஓடு இறக்கி இந்த வீடு எடுக்கிறதா கேள்விப்பட்டேன். இது முழுக்க முழுக்க தேக்கு. கிட்டக்க வாங்களேன். தேக்கு.
இவர் வாங்கி கொடுத்தாரு.
அது சந்தனம்னு கேள்விப்பட்டேன்.
தம்பி.
ஆட்சி தான் சொன்னாங்க.
அவர் என்ன வாங்கி கொடுத்தாரு அந்த தேக்கை. அது 70 வருஷம் இருக்கு அது வீடு கட்டி. 70 வருஷத்துக்கு பிற்பாடு இப்ப தேக்கு போடுறாரு.